கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சுகி சிவம் சர்ச்சை கேள்விப்பட்டுறீங்களா? நல்ல பேச்சாளர் தான் அவர், எதோனாலும் பேசுவார். நல்ல மனிதன் கூட தான் பாவம். நானும் கூட விமர்சனம்லாம் பண்ணியிருப்பேன். சைவம் சாப்பிட்றது அதை வச்சுன்னு ஜுப்பா போட்டுன்னு வந்துடுவாங்க அப்படின்னு. இப்போ என்ன என்ன பழனி கோயில் என்ன பண்ணிட்டுக்கிறார், கொடிமரம் இல்லை, இது ஆகம விதிப்படி வராதுன்ட்டார். கம்முன்னுட்டாங்களா? ஆமாம், அதை வந்து போலி போலிட்டாக்குன்னு ஒரு பசங்க வீடியோ வச்சுன்னுக்குறாங்க, நடத்தினுக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொடிமரமே இல்லைன்றாரு அப்படின்றாரு, அது இது இப்படி இல்லை அப்படின்னு உணர்வு விட்டு விட்டாராம்மா. என்னடான்னு கேட்டால் அங்கே முருகரே இல்லை, போகர் தான் அதுன்ட்டாராம். போகர் எப்போ கோமன் கட்டுன்னு குழந்த மாதிரி மொட்டை வச்சு நின்று இருப்பாருன்னு தெரில. சித்தர்களுக்கெல்லாம் தலைவர். அதீத கற்பனைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பேச்சாளர்களுக்கே சொந்தமாக இருந்தது. அதில் வந்து சுகி சிவம் விதிவிலக்கு இல்லை. நான் ரசிச்சிருக்கிறேன், நல்லா நல்லா பேசுவார். கற்பனையாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். என்னென்ன அவர்னா நிலைநாட்டை பார்ப்பாருன்னா, ஏதோ ஒரு கருத்து ஏதோ எடுத்துன்னு பேசுகிறாருன்னா அது நிலைநாட்டை பார்ப்பார். சைவம் சரின்ட்டாருன்னு வச்சுக்க, என்ன நான் ஊரா முட்டு கதையெல்லாம் சொல்லி நிற்பார். அவர் இஸ்லாமியாராக பிறந்தார், அப்போ கூட அவர் வந்து என்ன பண்ணல, கறி அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவார். கல்யாண வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னுவாங்க, அங்கே பிரியாணி போட்டாங்க, அவர் மட்டும் சாப்பிடல அப்படிலாம் சொல்லி பாரு, அங்கே கறி மீன் சாப்பிட்றவரே கூட என்ன பண்ணல, சாப்பிடல. அதனால் நீங்கள் அந்த பேச்சை கேட்டோடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, மறுநாள் காலைல ஆடு கறி தொங்குது ஏன்னாக்கா குழந்தைங்களாம் அறுத்து தொங்க விட்ட மாதிரியே பார்த்துட்டு மயக்கச்சு ஊற்றிட்டு வந்துடுவீங்க. ஆமாம், அவருக்கு என்ன தெரியாதுன்னா இங்கே இந்த இங்கே நடக்கிற பின் விளைவுலாம் அவருக்கு தெரியாது. அவரு காசை வாங்கினாரு, அவர் போட்டார், என்ன பண்ணிட்டாரு, பேசிட்டாரு, போயிட்டாரு. அவர் வேலை என்ன? வைஷ்ணவத்தை பற்றி அப்படி பேசுவார், ஆனால் பட்டை வச்சிருப்பார். ஐயருக்கு அறிவு அதிகம், அதனால தான் அவன் தயிரை கண்டுபிடிச்சானார். கருடு கண்டுபிடிச்சோன்னா வந்துடுவார். கருடு கண்டுபிடிச்சவனுக்கு அறிவு இல்லையா? அந்த சொரக்காவை உள்ளே வந்து எடுத்து விட்டு அந்த பித்தளை காசி மீனை காய வச்சு உள்ளே போட்டு வச்சிருந்து அது காரசாரமாக இருக்கணுமேன்ட்டு மிளகு போட்டு செஞ்சு கொடுத்தாலே எங்கள் பாட்டி இல்லை எங்கள் அப்பா எங்கள் தா எங்கள் அம்மாலாம் அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை. தயிர் வச்சுங்கிறவங்க தான் அறிவுக்கு தான் என்ன இருக்கட்டும். ஒரு சமூக பின் ஏதோ ஒன்று பே பேசுறதே ஒரு வேலை அவருக்கு. பேசுகிறார், மாட்டினார். இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க போய் கீழே போய் கமாண்ட் அவர் எழுதினோடனே, நீங்கள் not only சுகி சிவம் மட்டும் இல்லை, நமக்கு அப்படி கிடையாது. இங்கே இருக்கிற பேசுகிறவங்களாம் எதுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு பாருங்கள். ரெண்டு நோக்கம் இருக்குது. காசு வாங்கிக்கிறாங்க, பேசுகிறாங்க.
அவரை விமர்சித்து பேசுகிறவங்களும் இதுதான் பேசுகிறாங்க. நான் அந்த மாதிரி பேசலை. அவர் திருந்துவாரா, அவர் புரிஞ்சுப்பாரான்னு தான் நான் பேசுகிறேன். ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும் முதல்ல, அப்புறமா தான் நான் என்ன பண்ணா சொல்லணும். இப்போ நான் புரிஞ்சுக்கணும் இல்லையோ, ஒரு தலைப்பு கொடுத்தா பேசணும்னு ஒரு தலையெழுத்து இருந்ததுன்னு வச்சுக்கேன், பேச்சாளருக்கு பேசுவார் தானே, அவர் அப்படி தான் பேசுகிறார். அதனால் அவர்கிட்ட நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அவர் தப்பு இல்லை. ஏன்? அவர் ஒரு பேச்சாளர், அவர் என்ன தான் பண்ணுவார், பேசுவார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசுவார். சமூகத்தில் எதுவும் பிரச்சனை என்ன, பழனி கோயிலுக்கு எல்லா மதத்தினரும் வரலாம், எல்லா மதத்தினரும் வரக்கூடாது. நீதிமன்றம் உத்தரவு போடுது, உத்தரவு போடல. இப்போ பிரச்சனை என்ன, இப்போ இங்கே ஜாதியை ஒழிப்பு, ஜாதி இல்லைன்னு சொல்லும்போது மதம் இல்லை ஜாதி இல்லைன்னும் போது கோயில் தானே, யார் வேணால் வரலான்றது ஒரு பக்கம். அதுதான் நோக்கம், யார் வேணால் கோயிலுக்கு வரலாம், அதுதான் சுகி சிவத்தோட நோக்கமும். அவர் என்ன அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எல்லாரும் வரலாம், கோயில் தானே, எல்லாரும் வரலாம், மத பிரச்சனை பாகுபாடு இருக்க வேணாம்னு தான் பேசுகிறார். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கூட இருக்கிறதெல்லாம் எடுத்துன்னு வந்து இருக்கிற பூ போட்டுலாம் போட்டு பெயிண்ட்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி, சாம்பார் தான் அதை அப்படி தனியாக வச்சு, அப்பளத்தை அப்படி தனியாக வச்சு, அதை ஊற்றுற ஸ்டைலில் வச்சு, ஒரு கப்பு வச்சு அதை வச்சு பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் நம்ம ஊர் மாதிரி டெல்லியில் போய் சாம்பார் கேட்டுட்டு போகிறீங்க, காசு தனியாக கேட்பான். டெல்லிக்கே போயிட்டு சரவணா ஸ்டோரில், இது சரவண பவனில் போயிட்டு சாம்பார் தனியாக கப்பு கேட்டிங்கன்னா காசு. இங்கே எவ்வளோ குடிக்க, எப்படி வாங்கலாம், எவ்வளோ வேணால் சாம்பார், சாம்பார் மட்டுமே குடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மனுஷனுக்கு தெரியாது, இன்னும் சாம்பார் கேட்குற மாதிரி டெல்லியில் பேசுகிற, இங்கே பேசுகிறேன்னு வச்சுக்கிறார் பொழுது, டெல்லியில் பேசிக்கிறார். அன்னைக்கு ஒரு மனுஷன் பேசினான் பேச்சாளர்னா யாரும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. அவர் சொன்னால் அப்படியே ஒத்துப்பாங்க. அவர் சொன்னால் அதுனா அது வேத வாக்கு. அப்போ ஒரு பேச்சாளர் பேசும்போது இருக்கிறது எல்லா இதையும் நோக்கம் என்ன அவருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோயில்னா எல்லாரும் வரலான்றது தான் அவருடைய நோக்கம், புனிதமானது, அந்த நோக்கம் தப்பு கிடையாது. அதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கொடிமரம் இல்லை, இது சித்தர்களது அப்படிலாம் சொல்கிறாரு, கரெக்ட் தானே? ஆனால் நோக்கம் என்னன்னு புரிஞ்சிச்சேன்னா அவர் பேசுறது நமக்கு தப்பா தெரியாது. இப்போ தப்பாக தெரியும். ஏன்னா என் கோயில் நான் மட்டும்தான் வரணும், மற்றவங்க வரக்கூடாதுன்றவன் அவர் பேசுறது தப்பாக தான் தெரியும். பொதுவாக ஒரு பேச்சாளர் எல்லாத்தையும் தான் பேசுவார். இதில் சரியாக பேசினார், சரியாக இதை பேசுகிறாலாம். இந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனம் உள்ளது என்றே சொல்லி அவர் பாட்டே எட்டுக்கிறான். இப்போனா நீ என்ன, நான் அதுக்கு வேறு அர்த்தம் பண்ணிட்டேன்னா அவத்த அங்கங்கே எதிர் வீட்டில் போய் பூவெல்லாம் கிள்ளி கிள்ளி மோது மோது பார்த்துருந்தா என்ன ஆவான்? அப்படிலாம் இல்லை. ஒரு கவிதையோ ஒரு பாட்டோ ஒரு பேச்சாளரோ உதாரணத்துக்காக எதோ ஒன்று சொல்வார், தப்பு இருக்கலாம் சரி. ஆனால் நோக்கம் என்ன, என்ன சொல்ல வராரு அவர்? கோயில் என்ன பண்ணலாம், எல்லா மதத்துக்காரங்களும் பேசிட்டாரா, அப்பவும் கேட்கறதில்ல, உருட்டுனது போதாதுன்ட்டு இன்னும் வந்து பேசுகிறாரு. இப்போ அது வந்து சித்தர் கோயில் போகிறா தான். ஏன்னா முதல்ல கம்முன்னு இருந்ததுனால எதிராளி பேசலை கேட்கலன்றதுனால வேண்டி எக்ஸ்ட்ரா பேசுறதும் தப்பு தான், அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மனிதன் பேசுகிற நோக்கம் என்னன்னு பார்க்கறது தான் புத்திசாலித்தனம். ஒரு மனிதன் எதுக்கு பேசுகிறான்? சைவம் தான் சரின்னு சொல்லி ஒரு நோக்கத்தோட ஒருத்தன் பேசுகிறான், எவனாக இருந்தாலும் முட்டாள் தான். அது அவராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, எவனா எவன் ஏன் சைவம் உனக்கு சரி, நீ நீ என்ன பண்ணிக்கலாம், முருங்காய் மாங்காய் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு செத்து போன குரு ஒருத்தன் பேசிங்கிறான், ஜெட்டி போடாத வாசுதேவ். ஆமாம், வெஜிடேரியன்ஸில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குதுன்றான். ஏண்டா ஒரு மாட்டுக்கறியை விதவிதமாக செய்ய முடியும். பர்கர் மட்டும் கிடையாது, பர்கர்லேயே டைப் டைப்பாக இருக்குது. லெமன் போட்டு ஒரு மாதிரி செய்யலாம், தக்காளி போட்டு ஒரு மாதிரி செய்யலாம், ஆரஞ்சு போட்டு ஒரு மாதிரி செய்யலாம். ஓவனில் பீஃபை கட் பண்ணிவிட்டு எத்தனை வெஜிடபிள் இருக்குதோ அத்தனை போட்டாலும் பீஃப் ஒத்துக்கும். பீஃப் அவனுக்கு போட்டால் ஒத்துக்காது. பீஃப் என்ன பண்ணான், ஓகே தக்காளி போடுறியா, ஓகே தக்காளி, எலுமிச்சம்பழம் போட்டியா, ஓகே எலுமிச்சம்பழம், முருங்காவை சீவி மேலே போட்டு பீஃபில் போட்டு ஊற்றியா ஓகே, பீஸாவில் போட்டியா ஓகே, சப்பாத்தியில் ஊற்றி உள்ளே விட்டியா ஓகே, பஃப்பு செஞ்சு சாப்பிட்டியா ஓகே, ஃபுல்லாக போட்டு கைமா பண்ணி சாப்பிட்டியா ஓகே, கட்லெட் ஓகே. எமக்கு யாருக்கோ ஒத்துக்கலைன்னா யார் பிரச்சனை? அப்போ அவன்லாம் முட்டாள் தான். உனக்கு புரியலனா தப்பு, நீ சும்மா வர தரு தர்க்கத்துக்கெல்லாம் போகக்கூடாது. முட்டாள் தான். ஏன்னா சைவம் சாப்பிட்டுக்கலாம், அது உன் இஷ்டம், தப்பு கிடையாது. அதுதான் சரின்னு சொல்கிறது தான் தப்பு, அதுதான் ஆன்மீகத்துக்குன்னா தப்பு தான். அவன் முட்டாள் தான். அவன் எவனா இருந்தாலும் அவன் யார் தான், புக்கு முன்னாடி எழுதிட்டாரு, முன்னாடி எழுதிட்டு செத்துட்டாருன்னா கூட அவர் தான் அவரு. ஆமாம், முட்டாள் தானே செஞ்சுட்டு சாகக்கூடாதா என்ன? ஒரு முட்டாள் சாகவே இருப்பானா என்ன? அவன் புக்கு எழுதிட்டான்னா உண்மையாயிடுமா என்ன? உடம்பு ஒத்துக்குதுன்னா சரிதான், உனக்கு பிடிக்கல தப்பு கிடையாது, நீ சாப்பிட வேணாம். சாப்பிடாதவங்களாம் சேர்ந்துப்பாங்க தானா? சாப்பிடாதவங்களாம் சேர்ந்துப்பாங்க தானா? சேர்ந்துக்கலாம். சாப்பிடாதவங்களாம் ஒத்துக்கலாம். கூட்டமாக செஞ்சு கற்று கற்று கற்றுனா தப்பாயிடுமா சரியாயிடுமா? உலகமே எதிர்த்து நின்னாலும் கிடையாது. அப்போ அவர் பேசுகிறாரு, அவர் பேசுறத அவர் புரிஞ்சுக்கிறாரு, புரிஞ்சுக்கிறத அவர் சொல்கிறாரு, அப்படி தானே? அப்போ நோக்கம் புரிஞ்சிச்சானா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன சொல்லிட்டாரு, அது போகர் சிலை தான்ட்டார். பேசுனதெல்லாம் விட்டுட்டாங்க. நோக்கம்னா இப்போ கூட எல்லாரும் வரணும்னு அது நேராகவே சொல்லிட்டு போ. ஒரு கோயில்னா எல்லாரும் வரலாம், ஒரு ம ஒரு ஏதோ ஒரு ஏதோ சர்ச் இருக்குது, இல்லை இது மசூதி இருக்குதுன்னா யார் வேணா வரலான்ட்டா ஓகே தான். மசூதியில் சேர்க்கலைன்னா அது மசூதிக்காரங்க பிரச்சனை, கிறிஸ்து சர்ச்சில் சேர்க்கலைன்னா அது சர்ச்சில் பிரச்சனை, பழனி கோயிலில் சேர்க்கலைன்னா அது இந்துக்கள் பிரச்சனை. இந்துக்கள் பிரச்சனையா அல்லது இந்தியாவின் பிரச்சனையா? இந்து கோயிலில் பிற மதத்தினர் வரலாமா வரக்கூடாதா? இதனை அப்போ என்ன சொல்கிறாங்க, தி நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா பித்தியார் கண்டிஷனோட தான் வரணும். ஏன்? உன் மதம் வேறு மாதிரி இருக்கும், உன் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், நீ அங்கே என்ன பண்ண முடியாது, அவமதிக்கிற மாதிரியே நடந்துக்கூடாது. ஏன்? உனக்கு பிடிக்காத இடத்துல நீ போனால் அவமதிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன பண்ண வேணாம், அந்த இடத்துல நீங்கள் வரவேணாம். ஏன்னா நீ அவமதிப்ப, சட்டை போடாமல் உள்ளே வரணுன்னுவாங்க, நீ சட்டை போட்டு தான் உள்ளே வரணுன்னுவே. திருச்செந்தூர் முருகர் கோயில் போனீங்கன்னா அங்கே என்ன பண்ணி ஆகணும், சட்டை கட்டி ஆகணும்.
பொம்பளை கட்ட முடியுமா? இப்படிலாம் தர்காலாம் பண்ண சாத்தியம் இல்லை. ட்ரெடிஷ்னலாக அவங்க ஏதோ நம்பினுங்கிறாங்க, அது அது அவங்க பிரச்சனை, அது அவங்களுக்கு ஒத்து வருது, அது அவங்களுது. நீ போகக்கூடாது அப்படி தானே, போவானான்னு வேண்டித்தான். என்ன கூட அப்படி தான் சொல்லுவேன். ஜாதியில் மட்டமானவங்களாம் கோயில் உள்ள வரவானான்னா போகக்கூடாது, அதானே புத்திசாலித்தனம். அங்கே போகணும் அடம் பிடித்தே தப்பு. கக்கூசு கட்டாயம் போகணும்னு அவசியம் தான் என்ன, வந்தால் தானே போனோம். என்னமோ கோயிலில் தான் சாமிக்கிற மாதிரி நினச்சி நாங்கள் போகிறோன்னா பைத்தியம் உங்ககிட்ட. என்ன எஜுகேட் பண்ணணுமா, அவனை எஜுகேட் பண்ணணுமா? வரக்கூடாதுன்னு பூட்டி வச்சுக்கிறான்னா யார் பிரச்சனை இது? அவன் மட்டும் உட்காந்துக்க போகிறான்னு அர்த்தம், அப்படித்தானே? இப்போ நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்கணும்? டே டே அங்கே போய் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுடா, அது என்ன தான் அங்கே அதை சொல்லி கொடுத்தா தப்பு கிடையாது. நாங்கள் போவோம், சண்டை போடுவோம், அவனை கூட முன்னா எதுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வரலாமா வரக்கூடாதுன்னு யார் முடிவு பண்ணணும்? நீ தான். நீ வர வேணாம்னா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, உங்கள் வீடு இல்லை இது, இல்லை இது பொது அப்படின்னா எல்லாம் தானே பொதுன்னு கேட்குறாங்க பொதுமக்கள். இப்போது அதை சுகிசிவமாக புரிஞ்சுக்கணும். இப்போது அவருக்கு பிரச்சனை என்னடான்னா, அவர் ஏதோ ஒரு கட்சி ஆதரிக்கிறாருன்னு அப்படி முத்திரை குத்துறாங்க அவர் பாவம். இப்போ இந்த ஆடி மாதத்துக்கு கூட நிறைய வியாபாரம் ஆகல அப்படிலாம் சொல்லுங்கிறாங்க. நான் சுகிசிவம் ஐயாவுக்கு என்ன சொல்கிறேன், அந்த மனிதன் மேலே மரியாதை இருக்கிறதுனால காலப்போக்கில் நீங்கள் பாட்டு பேசுறதெல்லாம் இங்கே ஒத்துக்கிற மாதிரி கூட்டம் குறைய தான் செய்யும். உண்மை புரிஞ்சுன்னு பேச பாருங்க. என்ன பண்ணுங்க, கடவுள் இருக்குது இல்லை ஒரு முடிவுக்கு வாங்க, இருக்குது சூன்யமாக இருக்குது. சிவயோகி வீடியோ பார்த்துங்க, சூன்யம் வீடியோ போய் பார்த்துட்டு நீங்கள் ஏதோ பேசுங்க, உதாரணத்துக்கு சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், இல்லைன்னா தெரியாதுன்னே சொல்லுங்கள், கதையாகவே சொல்லிட்டு போங்க. அது போகர் தான் செஞ்சார்னு ஒருத்தன் கிண்டல் பண்ணிட்டு போகிறான். அந்த சிலையை செஞ்சதே யார் தான்? முதல்ல புரிஞ்சு வச்சுங்க, அறிவாளிங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்க மாட்டானுங்க. அதுவும் கடவுள் புரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றாவே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உலகம் யாவையும் தம்முல வாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யார்? அவர் தலைவர். அவர் தலைவர் என்பது ஊரில் இருக்கிறவங்களாம் தலைவரை கூப்பிட்டு போங்க, ஒரு தலை போதாதான்னு கேட்குறேன். தலை தலை பெருதானே எதுக்குன்னு கேட்குறேன். அப்போ கடவுள் எல்லாத்துலேயும் இருக்குதுன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னா கோயிலில் மட்டும் தானே ஆகுதே. கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பது இல்லையேன்னு ஆயிடுச்சு. இதை அவர் ஒன்று புரிஞ்சுக்கணும். இல்லை இந்து மதம் தான் சரின்னா அவர் பொட்டு வச்சு பூ வச்சுருக்கோம், என்ன பண்ணு போனா அவர் இந்து மதம் சரி அப்படின்னு சொல்லணும். இது இந்துக்களுக்கான இடம், அந்த இடத்துல மற்றவங்க பிற மதத்தினர் வராமல் இருக்குது தான் சரின்னு சொல்லணும். இந்த சைவ வைணவமே அடிச்சுப்பானுங்க, வைணவத்துக்குள்ளவே ரெண்டு பேரும் அடிச்சுப்பானுங்க. ஆமாம், நீ ஏன் கோடு போட்டால் கோடு போடல, நாங்கள் வடகலை நீங்கள் தென்கலை அடிச்சு இதை பார்த்துக்கிறோம் தானே. காலகாலமாக யானைக்கு நாம எதை போகிறதுன்னு கோர்ட்டுக்கு போய்க்கிறானுங்க. ஏன் யானைக்கு போகிற நாமத்துக்கு எப்படி போடணுன்றது இன்ன வரைக்கும் ஒன்றும் ஓஞ்சப்பாடு இல்லை. அப்படித்தானே? உனக்கு இன்றைக்கும் ஒன்றும் பிரச்சனை முடிவுக்கே வரல. ஆமாம், நீ ஒரு ஆறு மாதம் யானைக்கு கீழே கோடு போட்டு நீ ஒரு ஆறு மாதம் கோடு போடாதன்ட்டாங்க. யானை பாவம் அது அது கஷ்டம் யாருக்கு தான்? யானைக்கு தான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல இந்த மாதிரி விளையாட்டுலாம் நடந்துனுக்குது பார்த்துக்கிறீங்களா? இந்த வெறுப்பாக பேசுறது, முதலமைச்சர் சரி கிடையாது, எங்கன்னா படுகொலை நடந்துச்சேன்னா யார் சரி கிடையாது, அவர் என்னமோ கத்தி எடுத்துன்னு வந்து வெட்டின மாதிரி. நான் இப்படி சொன்ன உடனே இவர் வந்து அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. கிடையாது, அப்படி கிடையாது. ஒரு நிர்வாகம்னும் போது நிர்வாகத்தில் ஒரு எல்லாமே அவர் தான் பொறுப்புலாம் கிடையாது. அவர் தான் பொறுப்புனா ஒரு ஊரில் எதுக்கு பஞ்சாயத்து போர்டு தலைவர், ஊரில் எதுக்கு ஒரு வார்டு மெம்பரு, இவ்வளோ பேர் எதுக்கு வச்சுக்கிறாங்க? அவரே வந்து வீட்டில் வந்து பார்த்துக்கணும் தானே. எல்லா பிரச்சனையும் அவர் பார்க்க முடியாதனால தான் என்ன பண்ணி வச்சுக்குது, பிரித்து வச்சுக்குது. எங்கே பிரச்சனையோ அது இமீடியட்டாக எங்கேயா பார்க்கணும், அப்படி தானே? அதனால் இது நல்லது கெட்டதில்ல. வெறுப்பாக இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வெறுப்பை உண்டாக்க பார்க்குறாங்க. ஒரு மதத்து மேலே இன்னொரு மதத்துக்கு, ஒரு ஆள் மேலே இன்னொரு ஆளுக்கு, ஒரு கட்சியை சார்ந்தவனுக்கு இன்னொரு கட்சி மேலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், யார் மேலேயும் நீங்கள் வெறுப்பாகாதீங்க. யார் மேலேயும் என்ன பண்ணாதீங்க, வெறுப்பாகாதீங்க. இந்த பேச்சாளர்கள்லாம் பேச்சு கேட்டிங்கன்னா என்ன ஆகிடுவீங்கன்னா, ஒரு பக்கம் சார்ந்துருவீங்க. ஒரு பக்கம் சார்ந்து போயிட்டீங்கன்னா என்ன ஆகிடுவீங்க? ஆ, சமத்துவபுரம்னா அது எங்கேயோ யாரோ கட்டுறது கிடையாது, உங்கள் அப்பார்ட்மெண்ட்டு தான். உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்கிறாங்க? ஆ, மேரி, அந்த காலத்துலேயே பாட்டு, மேரியம்மா கேரியரில் ஏறா இருக்குது, அது பத்துமனாம இரு வீட்டில் கலந்து கிடக்குது, சமையல் எல்லாம் கலக்குது, சமத்துவத்தை வளர்க்குது. அந்த காலத்திலே. எந்த காலத்தில் இருக்கிறோம் இப்போ நம்ம? ஆ, பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக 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 தேடி பார்க்க முடியும்? பைத்தியம் இதெல்லாம். கீழே பீஃபு குக்கரில் விசில் அடிக்குது விசுன்னு, இன்னொரு வீட்டில் பால் விசில் அடிக்குது உஸ்ஸுன்னு, ரெண்டு பேர் விசிலும் ஒன்றா, சத்தம் ஒன்றா ஒன்றா இருக்கலாம், உள்ளே வேற ஐட்டம் யாருக்கு தெரியும், காலாக இருக்கலாம், மார்க்கண்டை எலும்பாக இருக்கலாம், ஆ தெரியாது. அப்படி தானே? கிடையவே கிடையாது. அந்த சாம்பிராணி புகை போட்டு ஒருத்தர் அனுப்புவாங்க, அதுவும் கூட எங்கே தான். காலம் மாறிச்சு, காலம் மாறிச்சு. ஊர் ஊருக்கு ஒரு கூட்டம் வச்சு அதில் ஜாதி பேர் வச்சு அவன் மட்டும்தான் அங்கே இருப்பான். இப்போ இடம் கம்மியாக கிடைக்குதுன்னா அவனை எங்கன்னா போய் இடம் வாங்கி வீடு கட்டிக்கிறான். அப்படி தானே? தனியாக அது மாதிரி எதனா இருக்குதாண்ணா? ஐயோ, எங்கள் ஊர் காலனி ஒரு காலத்தில், இப்போ வந்து சொல்லுவேன்னு பாரு, அங்கே நாலு பேர் வேற எல்லாம் வந்துட்டுக்கிறான் எனக்கு. ஆனாலும் என்ன செய்ய முடியாது இப்போ, அப்படிலாம் கிடையாது. கலப்பு திருமணன்ற பேரில் எல்லாம், காதல்ன்ற பேரில் எல்லாம் மாறின்னு தான் இருக்குது. சண்டை போடுவனுங்கிறான், இன்னும் இன்னும் ஜாதி பூச்சிங்கிறவனும் இருந்தாங்கிறான். ஆனால் வந்து அந்த அப்படியே ஆணவ கொலைகள்லாம் நடந்துன்னு தான் ஒரு பக்கம், அதுவும் தான் நடந்துக்குது, ஒரு பக்கம் எல்லாம் மிக்சிங் ஆகி. நான் சொல்கிறேன், சிவயோகியை ஃபாலோ பண்ணுறீங்க, சிவயோகி புரிஞ்சுக்கிறீங்கன்னா இந்த ஜாதி இந்த மதம்லாம் விட்டு விட்டு அவர் பேசுறது அவர் மேலேயும் வெறுப்பாக ஆகாதீங்க. அவர் பேசுகிறாரு அவ்வளோதான். அவர் என்ன நோக்கம் பேசுகிறாருன்னு பாருங்கள். நல்ல நோக்கம் தான், இப்படி நோக்கம் நல்ல நோக்கம்தான். பட் என்னென்னா எடுத்து சொல்கிற உதாரணங்கள்லாம் தேவையில்லாததாகுது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் இருக்குது. இந்த பேச்சாளர்களுக்கு தெரியுன்ற திமிர் வந்துடுமா, அது சின்ன குழந்தை வந்து சொல்லிட்டு போயிடும். பெரிய ரவுடி நம்ம நினச்சின்னு நிற்போம், தவுளுண்டு தான் சொல்லிகிட்டு இருக்கோம்.
தொப்புள் கீழே சொல்லிகிட்டு இருக்குமா, நம்ம பேட்டரை எப்படி பிஸ்தரை அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி கத்தி சொல்லிட்டு இருக்குதுன்ட்டு. என்ன வெளியே எடுத்துருவா வானா வானா வர கேட்கும், குத்திட்டே வேற என்ன பண்ணுறது, எடு ஆ போயிட வேண்டியது தான். அதனால் என்ன பண்ண முடியாது, நீங்கள் அப்படியே அப்படி இருமாப்பெல்லாம் இருக்க முடியாது. அந்த கம்பீரம்லாம் அந்த காலம். அந்த காலத்தில் அவன் என்ன சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க, மகான் பேசுகிறாரு, எவ்வளோ திமிரு இருந்தால் கால் தூக்கி வச்சுன்னு கொட்டையை எடுத்து வச்சுலாம் போட்டோ போட்டு வச்சுன்னு மாட்டுனுக்குறாங்க. இப்போ இப்போ போய் பாரு, அசிங்கமாக இருக்கு. நான் வர பேசி பேசிக்கிறேன்னா அந்த போட்டோ இருக்கா, அது பார்த்துக்க. நீ ஓனா வீட்டில் வச்சிருந்தா கூட ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. ஏன் ஐயோ இவ்வளோ கழுவி விட்டு பிறகு வச்சுக்கிறோமேன்ட்டு. அதுவும் கொட்டையில் ரெண்டு வளர்த்துட்டு இருக்கிறதுக்கும் பார்த்துக்கிறானே இருந்தாலுன்ட்டு. அதனால் அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் என்ன பண்ணி வைப்பாங்க. அதோட நீ விட ஒரு ஃபோட்டோ ஒட்டிக்கலாம் தானே, தப்பு கிடையாது. நம்ம ஊர் ஆளுங்களெல்லாம் நிற்கினாக்கா அப்படிலாம் அழகாக இருக்க மாட்டாங்க, நீங்கள் பயப்படாதீங்க. அது தனியாக உயர் பெருசாக இருக்கும், தேவை. அதனால் ஐயா சுகிசிவம் பேசுகிறாரு, அதை பண்ணுறதெல்லாம் உங்கள் வேலை. எல்லாம் ஒரு பழனி கோயிலுக்காக போகிறாரு அப்படிலாம் இல்லை, சித்தர் பெருமக்களுக்கு அங்கே வந்து கிடையாது. போகரால் செய்யப்படுதுன்னு சொல்லுங்கிறார், நம்ம பார்த்தது இல்லை. போகர் ஒன்றும் சித்தர்களுக்கு தலைவரும் கிடையாது. சித்தர்களுக்கு தலைவர்லாம் யார் தான்? கடவுள் தான். இவருவா சொல்லி கூட்டமாக சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் அவர் தலைவரை வச்சு அவர் எடுத்து போய் அங்கே வச்சுக்கிறாங்கன்னா அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. மலையேறி மலையேறி முருகன் ஸ்ட்ராங் ஆகிட்டாராம்மா. ரெண்டு பொண்டாட்டி கட்டிங்கிறாருனாக்கா நம்ம ஒத்துக்கவே மாட்டாங்க. இன்னும் ஏதோ இஷ்யூ இல்லைனாக்கா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த காலத்தில் பெட்ரோல் டீசல்னு என்கிட்ட சொல்லுவீங்க போல். இப்போ மலையெல்லாம் ஏறி ஸ்ட்ராங் ஆன ஒரு மனுஷன் ரெண்டு கல்யாணம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ பெட்ரோல் டீசல் இல்லை, ஏன்னா நாங்கள் இருக்கிறோன்னு சொல்கிறதுக்கு அப்போது அதான். இந்த மாதிரி கிண்டலாக பேசினா தப்பு இல்லையா? மனசு புண்படும். இது பேர் அவதூறு இல்லையான்னு கேட்டால் அவதூறு இல்லை, விழிப்புணர்வுக்காக பேசுறது. ஒன்றே இந்து மதத்து மேலே எனக்கு ஒரு வெறுப்புக்குது அப்படிலாம் கிடையாது. நானே போனது அங்கே தான், அங்கே தான். எனக்கு முருகரை பிடிக்கும். முருகருக்கு தத்துவமாக பார்த்தீங்கன்னா வேறு அர்த்தம். அது ரெண்டு பொண்டாட்டி கட்டி புள்ள பொருளெல்லாம் அர்த்தம் கிடையாது. முருகர்னா வேறு ஏதோ சொல்ல வராங்க அவங்க. ஒன்று ரெண்டு பொண்டாட்டினா வேறு ஏதோ சொல்ல வராங்க. வள்ளி தேவனா வேற இன்னும் சொல்ல வராங்க. புரிஞ்சுக்க பார்க்கணும். அது ரகசியமாக இருந்தாலும் வெளியவும் பேச, பேச்சாளர் மாதிரி பேசவும் நம்மளால் இந்த மாதிரி தத்துவங்களை புரிஞ்சுக்க பாருங்கள். அது தத்துவார்த்தமாக செய்யப்பட்டுக்குது. இந்து மதத்துக்குள்ளே நிறைய தத்துவார்த்தமான விஷயந்தான் இருக்குது. நேரடி கதையாக பார்த்தீங்கன்னா அசிங்கமாக தான் போயிடும். நேரடி கதையாக என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. இது அவருக்கு தெரியாது. சுகிசிவத்துக்கு தத்துவமாக சொன்னாங்கன்னு தெரியாது. ஆ ஏன்னா அவருக்கு இன்னும் திருநீர் ஏன் வச்சுக்கிறான்னு தெரியாது. பாவம் அவர் என்ன சாம்பலா போயிட்டு போகிறோன்னு வச்சுக்கிறாரு. அந்த மாதிரி சாம்பலாவா போவோம்? அவ்வளோ நைஸாக அவ்வளோ பளிச்சுன்னு வெள்ளையாக போவோம். எந்த மாதிரி சாம்பலாக போவோம்? உண்மையிலேயே திருநீர் வைக்கிறேன்னா சுடுகாட்டுக்கு போய் செத்த போன சுட்ட பிறகு அதை எரிஞ்சு அந்த சாம்பல் எடுத்து வந்து என்ன பண்ணா, அது யாரும் உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி எடுத்துன்னு வந்து அது குழியில் எடுத்துன்னு வந்து வச்சுன்னு அதை வச்சுக்கணும். ஏன் எங்கள் தாத்தா இருந்தார் சாம்பல் ஆகிட்டாரு நாம வச்சுக்கிறோம்னாக்கா கரெக்டு.
ஏன் ஏன் கரெக்டு இது? அந்த காலத்தில் அப்படி தான் வச்சுருந்துருப்பான். சாம்பல் தினம்ட்டு பைபிளில் கூட இருக்குது, நீ நினச்சிக்காது இங்கே தான் இருக்குதுன்னெலாம். புரியுதா? அந்த செத்தவங்களை கொண்டாடுறதுன்றது என்னன்னா, மறுபடியும் எல்லாம் சேர்த்துருவாங்க, நானும் சேர்த்துருவேன், சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவேன்னு முடிவுக்கு வர்றதுக்கான விழா இது. இவனுங்க வேற மாதிரி நினச்சிக்கிறானுங்க. மாதிரி எல்லா விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு ஆழமான பொருள் இருக்குது. நான் அவதூறு பரப்புறேன்னு நினச்சின்னு விட்டுற போகிறீங்க. அந்த மனுஷன் மேலே எனக்கு எந்த விருப்பம் இல்லை. பட் அந்த மனிதன் பார்த்து திருந்திட்டாருன்னா சரி. இல்லை நீங்கள் பார்த்து குழம்பு இருந்தீங்களாலும் இந்த வெறுப்பேற்றி விட்டால் வெறுப்பாயிடாதீங்க யார் மேலேனா. ஏடிஎம்கேனா டிஎம்கேவை எதிர்க்கணும், காங்கிரஸை எதிர்க்கணும், இவங்க மூணு பேர் இல்லைன்னா மூணாவது ஆளாக போய் சேர்ந்துடணும், இல்லை நாம் தமிழர் கட்சியில் போய் சேர்ந்துன்னு இவங்க மூணு பேரை எதிர்க்கணும். இதெல்லாம் கிடையாது. பாரதினா தமிழ் தேசியம், திராவிடம். நீ தமிழன், நீ திராவிடன் கிடையாது. அவர் திராவிடன் சொல்லிக்கிட்டோம். நீ இந்தியன், இந்தியன் கிடையாதுன்னு நீ சொல்ல முடியாது. ஏன்னா இந்திய நாட்டில் இருக்கிற. ஆனால் நீ யார் தான்? இந்தியன் தான். தமிழன்றதுனால இந்தியன் இல்லைன்னு அர்த்தம் ஆகாது. மலையாளி மலையாளி தான். இந்த கூட்டமாக சேர்ந்தவங்களாம் திராவிடர்களாம். யாருன்னா சொல்லணும் போட்டோம், நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு பிடிச்சதுன்னா நீ கூட திராவிடனே சொல்லிக்கோ, தப்பு கிடையாது. உனக்கு பரந்த மனப்பான்மை. பக்கத்து வீட்டில் இருக்கிற மலையாளி, சைடில் இருக்கிற அவங்கெல்லாம் கன்னடக்காரெல்லாம் சேர்ந்து நம்மளாம் யார் தான், ஓகே தான். அப்படி ஒன்றுமையாக இருக்கிற திராவிடர்களாக இருக்கிறன்னா சந்தோஷம்தான். தமிழனாலும் தப்பு இல்லை, இந்தியன்னாலும் தப்பு இல்லை. அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை பூச்சின்னு பேசிக்கிறாங்க. இன்னொரு ஆள் மேலே க வெறுப்புன்னு வச்சு உங்களுக்கு வெறுப்பத்துறாங்க. வெறுப்பாயிடாதீங்க. என்ன ஆகிடாதீங்க? பேச்சாளர் பேச்சை கேட்டு என்ன ஆகிடாதீங்க, வெறுப்பாயிடாதீங்க. என் பேச்சு தான் கேட்டு வெறுப்பாயிட்டீங்க, அவங்க பேச்சுனா கேட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என் பேச்சை கேட்டு உங்களுக்கு வெறுப்பாகவே ஆகிடும். ஏன் ம் அவன் பேசுகிறானேன்ட்டு. நான் எப்பவுமே நல்லா இருக்க பேசுகிறேன், எனக்கு என்ன இல்லை. உங்கள் வெறுப்புணர்ச்சியை தூண்டி விட்டு மதத்துக்கு மதம் எதிர்த்துக்குது என்ன இப்படி வேலை இல்லவே இல்லை. மதத்துக்குள்ளே இருக்கிற அசிங்கத்தை சொல்கிறான், அவ்வளோதானே தவிர நீ அது சரின்னா என்ன பண்ணிக்க வச்சுக்கோ. கேட்க மாட்டேன்னு பார்த்தா வந்துட்டீங்க. இல்லை எவ்வளோ தான் பூட்டி வச்சாலும் எகிரி வச்சு ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டுக்கிறாங்க. இன்னும் வருவாங்க. ஏன்னா நம்ம பேசுறது பேச்சு நாலு பேரில் ஷேர் பண்ணாமல் இருக்க முடியாது. பார் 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 இருந்தாலும் பேசுகிறாரு பாரு, எப்படி பேசுகிறாரு பாரு, அடுத்த முன்னாடி பற்றி இன்னும் பேசுகிற பத்தியா வா ஒரு இப்போ தான் இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் பேசினார். நீ ஒன்றா என்ன பண்ண லைவில் பின்னாடி போய் என்ன பண்ண பாருன்னு இப்போவே நிறைய பேர் ஷேர் பண்ண. நம்ம பண்ணாதீங்கன்னா கூட பண்ணுறோம், பார்க்காதீங்கன்னு தான் அப்போ தான் பார்ப்பாங்க. அது எப்படி பார்க்காம இருக்க முடியும்? நீ ஊரா நல்லா இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.